வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானை வழிபடுறவங்களா நீங்க? அப்போ இந்த காணொலி உங்களுக்கு தான். தயவு செய்து சொல்றேன், சிவபெருமானை வழிபடுறவங்களா இருந்தா தயவு செய்து இந்த காணொலி உங்களுக்கு தான். அண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் அதிகமாக ஆந்திரா, கர்நாடகா பக்தர்கள் வந்து இடம் வாங்கி ஆசிரமம் கட்டி செட்டில் ஆயிட்டு இருக்காங்க. நம்ம பங்குக்கு நம்மளும் வந்து நம்ம தமிழ்நாடு, இது தமிழ்நாட்டு தெய்வமான அண்ணாமலைக்கு நம்ம வந்து நம்மளும் நம்ம பங்குக்கு Girivalam வர அன்பர்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? அது அந்த ஆந்திரால இருந்துனா வரட்டும், கர்நாடகால இருந்துனா வரட்டும், நம்ம தமிழ்நாட்டு மூலியமா தமிழ்நாட்டு பக்தர்களுக்கும் சரி, ஆந்திரா பக்தர்களுக்கும் சரி, கர்நாடக பக்தர்களுக்கும் சரி, தமிழ்நாட்டு அன்பர்கள், தமிழ்நாடு சிவ பக்தர்கள் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன், இந்த காணொலியை பார்த்து திருவண்ணாமலையை நோக்கி படையெடுங்க. அது தர்ம காரியங்கள் செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அப்புறம்லாம் வந்தீங்கன்னா இடம் கிடைக்காது, வாடகைக்கு கூட இடம் கிடைக்காது, ஒதுங்க கூட இடம் கிடைக்காது. அவ்வளோ கிரிவலப்பாதை முழுக்க அத்தனையும் ஃபுல்லாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கு. அதை வந்து இந்த காணொலியை பார்த்து தயவு செய்து திருவண்ணாமலைக்கு வந்து, இப்போ பொழப்பே இல்லைன்றவங்க வந்து பௌர்ணமிக்கு ஏதாவது ஒரு கடை போட்டு கூட பொழைச்சிக்கலாம். இல்லை எனக்கு வேணாம், எனக்கு வந்து புண்ணியம் மட்டும் தான் வேணுன்றவங்க சேவை செய்து பொழைச்சிக்கலாம். சேவை செஞ்சோம்னா மூணு வேளை சாப்பாடு போட்டுருவாங்க, தங்க இடம் கொடுத்துருவாங்க, துணிமணி கொடுத்துருவாங்க, கைக்கு செலவுக்கு பணம் கொடுத்துருவாங்க, போதும். இதை விட உண்மையிலே சொல்றேன், எந்த தொல்லையும் இல்லாம அவன் மேல பாரத்தை போட்டு அவன் அடியார்களுக்கு சேவை செய்து ரிலாக்ஸா இருக்கிறத தவிர உண்மையான சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது. நான் அப்படிதான் இருக்கிறேன். தினந்தோறும் காலையில எழுந்து ஒரு பத்து கடைக்கு நூறு கடைக்கு போவேன், பத்து இருபது கடை முப்பது கடை நூறு கடை கூட போயிடுவேன். போயிட்டு யாசகம் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த காசை வச்சு தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பருப்பு, எண்ணெய், உப்பு, புளி, மிளகாத்தூள், சாம்பார் பொடி, சூப்புக்கு தேவையான மூலிகைகள், விறகு, எண்ணெய், மூட்டு வலிக்கு தேவையான சூப்புக்கு தேவையான மூலிகைகள், தைலத்துக்கு தேவையான மூலிகைகள் அனைத்தும் வர வச்சு அதை செஞ்சு அவங்கக்கிட்ட எடுத்து போய் கொடுத்துட்டு ராத்திரி ஒரு ஒம்பது மணி, காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சோன்னா ராத்திரி ஒம்பது மணி ஆகும் எங்கள் சேவை முடியும். காலையில் ஆரம்பித்தா ராத்திரி ஒம்பது ஆகும் நாங்கள் வர்றதுக்கே. ஒம்பது ஒம்பதுல கூட ஆகிடும். எங்கே வந்து ரமணாசிரமம் பக்கத்தில் ஆரம்பித்து முடிய போகிறது பார்த்தீங்கன்னா அடியண்ணாமலை வரைக்கும் போவோம். அது வரைக்கும் தான் இருப்பாங்க அடியார்கள். அது வரைக்கும் போய் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒம்பது மணி ஆகும். ஒம்பது மணிக்கு படுத்தோம்னா என்ன ஒரு ஆனந்தமான தூக்கம் வரும் தெரியுமா? உண்மையிலேயே சொல்கிறேன், பிறருக்காக வாழும்போது தான் உண்மையிலேயே ஆனந்தம் இருக்குது. எதையுமே கொண்டு போக போகிறது இல்லையா நம்ம. அந்த பாக்கியம் கிடைக்கிறது எனக்கு கிடைச்சிருக்குதுன்னு ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கும் கிடைக்கணும் தான் இந்த காணொலி போடுறேன்.
எதுவுமே எடுத்து போக போறது இல்லை. நம்ம என்ன சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, அது அங்கேயே தான் இருக்கும். ஆனா நம்ம இருக்க மாட்டோம். கார் வாங்கினாலும் சரி, பங்களா வாங்கினாலும் சரி, எஸ்டேட் வாங்கினாலும் சரி, அது அங்கேயே தான் இருக்கும். ஆனா நம்ம மேலே போயிடுவோம். போறதுக்கு முன்னாடி எதையா ஒன்று செஞ்சு வச்சுட்டு போனோம்ல. உண்மையிலேயே சொல்லுங்க, விஜயகாந்த் ஐயா, நடிகர் விஜயகாந்த் ஐயா இறந்தார் பாத்தீங்களா? கழுகு மேல சுத்திச்சா? ஏன்? நல்லவங்க செத்தாங்கன்னா அவங்க உலகத்துல உள்ள அத்தனை ஜீவன்களுக்கும் தெரிவிச்சிருவாங்க. அத்தனை ஜீவன்களும் வந்து அதை பார்த்து, அந்த ஆத்மாவை பார்த்து, அந்த உடலை பார்த்து அவங்களுக்கு ஆத்ம சாந்தி அடையன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எவ்வளோ பேர் இன்னைக்கு பஸ்ஸில் வராங்க தெரியுமா, அந்த உடலை பார்க்கறதுக்கு, அந்த சமாதியை பார்க்கறதுக்கு. ஏன்? அவர் எல்லார் மனசுல வாழ்ந்திருக்கார். ரொம்ப பெரிய விஷயம் வச்சா. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எல்லார் மனசுல இன்னைக்கும் வாழறார். விஜயகாந்த் ஐயா பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அவர் இறந்து கூட வாழ்ந்துன்னு தான் இருக்காரு. எவ்வளோ பேர் மனசுல. அந்த மாதிரி ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த ஒரு சிலரா நீங்களும் மாறணும். கண்டிப்பா இந்த காணொலியை மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க. நான் சொல்றது உண்மையிலேயே நல்ல விஷயம், கேளுங்க, நாலு பேருக்கு சொல்லுங்க, அண்ணாமலைக்கு வர சொல்லுங்க. அண்ணாமலைக்கு நான் வர சொல்றதா விளம்பரம் பண்ணல. அண்ணாமலையை வந்து உலக மக்கள் ஏத்துக்கினாங்க. உலக மக்கள் ஏத்துக்கினால்தான் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயினே இருக்குது. இது இந்த இது இந்த காணொலி மூலயமா உங்களுக்கு நான் சொல்றேன். அண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா நீங்க பொழைச்சிக்கலாம். அண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா முக்தி கிடைச்சிரும். வேற என்ன வேணும்? ஒண்ணு வருமானம், இன்னொன்னு முக்தி. இது ரெண்டு தான். இது ரெண்டும் அண்ணாமலைக்கு கிடைச்சிரும். அண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கிடைச்சிரும். அண்ணாமலை கொடுத்துருவார். அண்ணாமலை சாமி மாதிரி உலகத்துல வெற்றி தெய்வம் காணவே முடியாது. அதுக்காக தான் பௌர்ணமிக்கு அஞ்சு லட்சம் வந்துருந்தவங்க இப்போ பத்து லட்சம் வராங்க. கார்த்திகை தீபம் போன கார்த்திகை தீபம் நாற்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க. சித்ரா பௌர்ணமிக்கு இப்போ வரப்போற சித்ரா பௌர்ணமிக்கு நாற்பது லட்சம் பேர் வருவாங்க. திருவண்ணாமலையே கதி கலங்கிடும். காரணம், அண்ணாமலையாரோட புகழ் நாளுக்கு நாள் ஓங்கி போகுது, எங்கேயோ போகுது. என்ன tiruvannamalai உண்மையிலேயே tiruvannamalai வாசிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு. அவ்வளோ பேர் வராங்க. வெள்ளி சனி ஞாயிறுலாம் கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். பிரதோஷ நாட்கள்ல பாத்தீங்கன்னா கிரிவல பாதை முழுவதும் அன்னதானம். அவ்வளவு பேரும் புகழும் அண்ணாமலையாருக்கு. அப்பா உடம்பே சிலுக்குது சொல்லும் போது. அண்ணாமலை அண்ணாமலையில நம்ம இருக்கும்போது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஏன் சொல்லுங்க? அற்புதமா வச்சிருக்காரு எங்களை. உண்மையிலேயே சொல்றேன், எங்க இருந்தாலும் இந்த சந்தோஷம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, இந்த ஆனந்தம் இருக்குமான்னு தெரியல. அண்ணாமலை மண்ணுல இருக்கிறது ரொம்ப பெரிய ஆனந்தமா இருக்குது. பா, என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியல. இவ்வளோ ஆனந்தம் எங்கேயுமே இருக்காது. அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது இங்க. தெரியறது இல்லை. தெரிஞ்சவங்கலாம் வந்துடுறாங்க, tiruvannamalai க்கு வந்துடுறாங்க. தெரியாதவங்களுக்கு தான் இந்த காணொலி. தயவு செய்து அண்ணாமலையை நோக்கி படையெடுங்க. உங்க தேவை எதுவானாலும் பூர்த்தி ஆகும். அண்ணாமலையை வணங்குங்க. அண்ணாமலையாருக்கு நன்றி சொல்லுங்க. அண்ணாமலைக்கு உங்களால முடிஞ்சது ஏதாவது செய்யுங்க. Girivalam வரும் பக்தர்கள் நன்றி. வாழ்க வளம்.